ரொம்ப நாளாக நீங்கள் கேட்டுகிட்டே இருந்த ஷிஃபான் பிராசோ கலெக்ஷன்ஸ் தாங்க இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். Most most demanding collection. So இது பார்த்தீங்கன்னா திரும்பவும் ரீஸ்டாக் பண்ணி கொண்டு வந்திருக்கோம். நீங்கள் கேட்டுகிட்டே இருந்தனால இதில் இன்னும் நிறைய கலர்ஸோடு கொண்டு வந்திருக்கோங்க. இந்த கலெக்ஷன்ஸ் நம்ம Sai Tex தான் ஃபஸ்ட் டைம் இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க. ரொம்பவே ஒரு சூப்பரான கலெக்ஷன்ஸ், மோஸ்ட் டிமாண்டிங் கலெக்ஷன்ஸ். இதில் இன்னும் நிறைய நியூ கலர்ஸோடு கொண்டு வந்திருக்கோங்க. ஃப்ரீ ஷிப்பிங்கோட தரப்போகிறோம். இதெல்லாம் என்னன்னு தெரிஞ்சுக்கணுன்னா வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ்லாம் தொடர்ந்து பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம Sai Tex சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக கிடச்சிட்டே இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Welcome to Sai Tex. Best comment பண்ணுற ரெண்டு பேர்த்துக்கு ஃப்ரீ சாரியுமே கொடுத்துட்ருக்கோம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா chiffon brasso collections most most demanding கலெக்ஷனுங்க. ஒரே வீடியோவில் பார்த்தீங்கன்னா சிக்ஸ்டி கே வியூக்கு மேலே போன ஒரு கலெக்ஷன்ஸ் தான் நம்ம இன்றைக்கி திரும்பவும் ரீஸ்டாக் பண்ணி கொண்டு வந்திருக்கோம். ஃப்ரீ ஷிப்பிங்கோட கொடுக்க போகிறோம். ஸோ இந்த கலெக்ஷன்ஸ் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துட்டு கலெக்ஷன்ஸ்லாம் எப்படி இருக்குது, நம்மளுடைய ப்ரைஸ் பாயிண்ட் எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி நாம் மோஸ்ட் மோஸ்ட் டிமாண்டிங் கலெக்ஷனான ஷிஃபான் பிராசோ கலெக்ஷன்ஸ் தாங்க பார்க்க போகிறோம். ஸோ இந்த கலெக்ஷன்ஸ் ஆல்ரெடி நம்ம Sai Tex போட்டிருக்கோம். திரும்பவும் திரும்ப நிறைய பேர் கேட்டுகிட்டே இருக்கீங்க. ஸோ இது வந்து ரீஸ்டாக் பண்ணி கொண்டு வந்திருக்காங்க. ரொம்பவே ஒரு சூப்பரான கலெக்ஷன்ஸ். இந்த கலெக்ஷன்ஸ் ஃபஸ்ட் டைம் இன்ட்ரடியூஸ் பண்ணதே நம்ம Sai Tex தாங்க. நம்ம தான் ஃபஸ்ட் டைம் போட்டோம். போட்ட வீடியோ பார்த்தீங்கன்னா ஒரே நாளில் சிக்ஸ்டி கே வியூ போன ஒரு கலெக்ஷன்ஸ். ஸோ ரொம்ப மோஸ்ட் டிமாண்டிங் கலெக்ஷனுங்க. உங்களுக்கு மெட்டீரியல் பார்த்தீங்கன்னா ஷிஃபான் மெட்டீரியலில் வரும். ப்ராசோவில் இருக்கிற அந்த பார்டரில் இருக்கிற அதே ஃபினிஷிங் நீங்கள் ப்ராசோ சாரியில் இருக்கும் இல்லைங்களா, கீழே அந்த பார்டர் வரும். ப்ராசோ சாரீ பார்த்துருப்பீங்க. அதே இது வந்து சாரீ ஃபுல்லுமே இந்த ப்ராசோ லைன்ஸ் வச்சு கொண்டு வந்திருப்போம். ரொம்ப சூப்பராக இருக்கும். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ஷைனிங்காக இருக்கும். ஆஃபீஸ் வேர்க்கு, ஃபங்க்ஷனுக்கெல்லாம் யூஸ் பண்ண ஒரு ரொம்பவே ஒரு சூப்பரான கலெக்ஷன். ஸோ இது பார்த்தீங்கன்னா டார்க் நேவி ப்ளூ வித் ஒரு ஒயிட் கலரில் ஹைபிஸ்கஸ் ஃப்ளவர் பேட்டர்ன் வச்ச மாதிரி வந்திருக்கும். இதுதான் ரொம்பவே சூப்பரான ப்ளவுஸ் போர்ஷன் வந்து நல்லா உங்களுக்கு இதில் வந்து உங்களுக்கு இந்த ப்ராசோ லைன்ஸ் நல்லா தெரியும். இங்கே பாருங்கள், இப்படி தான் இருக்கும். இது சாரியோட ப்ளவுஸ் போர்ஷன் ரொம்ப அழகாக இருக்கும். வியர் பண்ணிங்கன்னா லுக்காக இருக்குங்க. நிறைய பேர் இந்த கலெக்ஷன்ஸ் வந்து நம்மக்கிட்ட கேட்டிருந்தீங்க. ஸோ இது வந்து நம்ம இப்போ ரீஸ்டாக் பண்ணி கொண்டு வந்திருக்கோம். இது சாரியோட பல்லு போர்ஷன். ரொம்ப ஒரு சூப்பரான கலெக்ஷன்ஸ். ஸோ இந்த சாரியோட ரேட் பார்த்தீங்கன்னா three double nine. Single saree எடுத்திங்கன்னா ஷிப்பிங் வருங்க. டூ சாரீ எடுத்திங்கன்னா ஃப்ரீ ஷிப்பிங்கில் எடுத்துக்கலாம். ஸோ பிங்க் கலர் இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மல்டி கலரில் ஃப்ளவர் டிசைன் வச்சு வந்திருக்கோம். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிங்க்கு, ப்ளூ, எல்லோ இந்த மாதிரி வந்து மல்டி கலரில் ஃப்ளவர் டிசைன் வச்சு வந்திருக்கோங்க. ஸோ இதில் காமிக்கிற எல்லா கலருமே பார்த்தீங்கன்னா எல்லாருமே திரும்பவும் திரும்பவும் கேட்ட கலெக்ஷன்ஸ் கலர்ஸ். இதோட ப்ளவுஸுமே நான் உங்களுக்கு காமிச்சிடறேன் பாருங்கள். ஸோ பிங்க் கலரில் பார்த்தீங்கன்னா இதுதான் சாரியோட ப்ளவுஸ் போர்ஷன்ஸ். ரொம்ப அழகான ஒரு ஷிஃபான் மெட்டீரியல் உங்களுக்கு இந்த ப்ளவுஸ் போர்ஷன் வரும். ஸோ இது வந்து உங்களுக்கு பல்லு.
சாரியோட பல்லு போர்ஷன் ரொம்ப ஒரு சூப்பரான கலெக்ஷனுங்க. வியர் பண்ணால் உங்களுக்கு ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். நார்மலாக இருக்கிற பூனம் சாரீ அந்த மாதிரி இல்லாமல் இந்த மெட்டீரியல் ரொம்ப யூனிக்கான மெட்டீரியல். க்ரீன் கலரில் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா மல்டி கலரில் ஃப்ளவர் டிசைன் வச்சு வந்திருக்கு. ஸோ எந்த சாரீ வேணுமோ டக்கு டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஏன்னா இது வந்து ஃபாஸ்ட்டாக மூவ் ஆகக்கூடிய ஒரு கலெக்ஷன்ஸ். இது வந்து சாரியோட ப்ளவுஸ் போர்ஷன். மெட்டீரியல் நல்ல ஒரு ப்ரீமியம் குவாலிட்டியில் இருக்கும். இது நிறைய பேர் என்கொயரி பண்ணியிருந்தீங்க, இது என்ன சிஃபான் பிராசோன்றது என்னன்றது. ஸோ இது வந்து நம்ம சாய் டெக்ஸில் நம்ம தாங்க ஃபஸ்ட் டைம் இன்ட்ரடியூஸ் பண்ணியிருந்தோம் இந்த கலெக்ஷன்ஸ். அதாவது ஒரு டூ த்ரீ மந்த்ஸ்க்கு முன்னாடி நம்ம இந்த வீடியோ போட்டிருந்தோம். அப்போ நம்ம தான் ஃபஸ்ட் டைம் போட்டிருந்தோங்க. ஸோ இது பார்த்திங்கன்னா நல்ல ஒரு dark coffee brown colour. So இந்த கலர்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் கேட்டிருந்த கலர் காம்பினேஷன். நல்ல ஷைனிங்காக இருக்குங்க. நைட் லைட்டுக்கெல்லாம் வியர் பண்ணிங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஸோ இதுதான் உங்களுக்கு சாரியோட ப்ளவுஸ் போர்ஷன். சாரீ பார்த்தீங்கன்னா சிக்ஸ் பாயிண்ட் ஃபைவ் மீட்டர் வரும். எந்த சாரீ வேணுமோ டக்கு டக்குன்னு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. சாரியோட rate three double nine. Two saree எடுத்திங்கன்னா ஃப்ரீ ஷிப்பிங்கில் எடுத்துக்கலாம். சூப்பரான ஒரு பர்பிள் கலர். இதில் ஒரு ரெண்டு மூணு டிசைன் வந்திருக்குங்க. பர்பிள் கலர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மல்டி ஃப்ளவர் டிசைனில் வந்திருக்கும். ரொம்ப அழகான கலர் சாரீ. எந்த சாரீ வேணுமோ டக்கு டக்குன்னு எடுத்துக்கோங்க. டூ சாரீ எடுத்திங்கன்னா ஃப்ரீ ஷிப்பிங்லேயும் எடுத்துக்கலாம். ஃப்ரீ ஷிப்பிங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வேறு எங்கேயுமே கிடைக்காது. நம்ம சாய் டெக்ஸில் மட்டும்தாங்க ஃப்ரீ ஷிப்பிங்கில் கொடுத்துட்ருக்கோம். ஸோ இது வந்து உங்களுக்கு blouse portion. Most demanding colour yellow கலருங்க. ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் இந்த கலர் காம்பினேஷன். ரொம்ப அழகாக இருக்குங்க வியர் பண்ணிங்கன்னா. எல்லாமே பார்த்தீங்கன்னா இது வந்து திரும்பவும் திரும்பவும் கேட்டிருந்த கலர் தான் இன்றைக்கி கொண்டு வந்திருக்கோம். நல்ல ஒரு ஷைனிங்காக இருக்கும் சாரீ வியர் பண்ணும்போது. நார்மல் பூனம் சாரீ, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த கிரேப் சாரீ இல்லாமல் இது ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ரொம்ப சூப்பரான ஒரு டார்க் க்ரீன். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃப்ளவர் வந்து நல்லா ஒரு டிஃப்ரெண்ட்டாக கொடுத்துருப்போம். ரொம்ப சூப்பராக இருக்கும். இது வந்து உங்களுக்கு ஃபாரின் சாரீ எல்லாம் இருக்கும் பார்த்தீங்களா, ஷைனிங்காக அந்த மாதிரி இருக்கும் இது. ஸோ நம்ம சாய் டெக்ஸில் தாங்க ஃபஸ்ட் டைம் இது கொண்டு வந்திருந்தோம். ரொம்ப அழகான ஒரு இங்கே பாருங்கள், இதுதான் வந்து ப்ளவுஸ் போர்ஷன். இந்த ப்ளவுஸ் வந்து ஸ்டிச் பண்ணி வியர் பண்ணிங்கன்னா அட்டகாசமாக இருக்கும். வேணுன்றவங்க டக்கு டக்குன்னு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. லிமிட்டட் ஸ்டாக் மட்டும்தான் இருக்குது. திரும்பவும் ரீஸ்டாக் எப்போ வரும்னு தெரியாது.
இது பர்பிள்லேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹைபிஸ்கஸ் டிசைன்ஸ் வச்ச ஒரு டிசைன் இது. ஸோ ஒவ்வொரு ஷே ஷேட்லேயுமே பார்த்தீங்கன்னா டிசைன்ஸ் வந்து மல்டி கலர், ஸோ இந்த சிங்கிள் ஃப்ளவர் டிசைன்ஸ் இந்த மாதிரி வந்திருக்குங்க. எந்த சாரீ வேணுமோ டக்கு டக்குன்னு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ப்ளவுஸ் போர்ஷனும் காமிச்சிடுறேன். ஸோ இது ஃபுல்லுமே ஓப்பன் பண்ணோன்னு வச்சுக்கோங்க, ஒன்றுமே பண்ண முடியாது. சாரீ பார்த்தீங்கன்னா அப்படியே ஆயிரும். மோஸ்ட் மோஸ்ட் டிமாண்டிங் கலெக்ஷனுங்க. வீடியோ பார்த்த உடனே ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி நம்ம கொண்டு வந்திருக்கிறது பார்த்தீங்கன்னா ஷிஃபான் பிராசோ கலெக்ஷன்ஸ். ஸோ இந்த கலெக்ஷன்ஸ் நம்ம Sai Tex ஃபஸ்ட் டைம் இன்ட்ரடியூஸ் பண்ணியிருந்தோம். இப்போ திரும்பவும் ரீஸ்டாக் பண்ணி கொண்டு வந்திருக்கோங்க. இந்த கலெக்ஷன்ஸ் எப்படி இருக்குது, உங்களுக்கு பிடிச்சிருக்கான்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். எல்லாருமே வீடியோவை லைக் போட்டுட்டு பாருங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா இதை மாதிரி இன்னும் நிறைய கலெக்ஷன்ஸ் உங்களுக்காக வெயிட்டிங்கில் இருக்குது. ஸோ அதெல்லாம் உடனே பார்க்கணுன்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சாரியோட rate three double nine. Two saree எடுத்திங்கன்னா ஃப்ரீ ஷிப்பிங்கில் எடுத்துக்கலாம். க்ரீன் கலரில் ஹை பிஸ்கெட்ஸ் டிசைன் வச்ச ஒரு சாரீ இது. ஸோ நம்ம சாய்டெக்ஸில் பார்த்தீங்கன்னா சேம் டே டெஸ்பேச் பண்ணிகிட்ருக்கோங்க. இன்றைக்கி நீங்கள் சிக்ஸ் ஓ கிளாக்குள்ளே ஆர்டர் பண்ணிங்கன்னா இன்றைக்கே நம்ம டெஸ்பேச் பண்ணிவிடுவோம். மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா ஒன் ஆர் டூ டேஸில் உங்களுக்கு சாரீ ரீச் ஆகிடும். ஷிப்பிங் பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டுக்குள்ளே மட்டும்தாங்க ஃப்ரீ ஷிப்பிங் கிடைக்கும். ஸோ அதர் ஸ்டேட் வந்து கர்நாடகா, கேரளா, பெங்களூரில் எல்லாமே நீங்கள் வந்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுறீங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்க முன்னாடியே நம்மளுக்கு உங்களுடைய இது அட்ரஸை சென்ட் பண்ணிவிடுங்க. ஏன்னா அதுக்கு வந்து எக்ஸ்ட்ரா ஷிப்பிங் சார்ஜஸ் மட்டும் வரும். ரொம்ப ஒரு சூப்பரான கலெக்ஷன். இது வந்து சாரியோட ப்ளவுஸ் போர்ஷன் ரொம்ப சூப்பராக இருக்குது. இது க்ரீன்லேயே பார்த்தீங்கன்னா ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. இந்த க்ரீன் கலர் ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள். சாஃப்டாக இருக்குங்க மெட்டீரியல். இது வந்து ஒரு பர்பிள் கலர். ரொம்ப யூனிக்கான கலெக்ஷன்ஸ், மோஸ்ட் டிமாண்டிங் கலெக்ஷனுங்க. வீடியோ பார்த்த உடனே ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இன்றைக்கி கொண்டு வந்திருக்கிறது எல்லாமே பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு டிஃப்ரெண்ட்டான கலர் காம்பினேஷனோடு கொண்டு வந்திருக்கோம். சாரியோட ரேட் பார்த்தீங்கன்னா three double nine. Two saree எடுத்திங்கன்னா ஷிப் ஃப்ரீ ஷிப்பிங்கில் எடுத்துக்கலாம். சிங்கிள் சாரீ எடுத்திங்கன்னா கண்டிப்பாக ஷிப்பிங் வருங்க. ஒன் கேஜிக்கான ஷிப்பிங் சார்ஜஸ் ஃபார்ட்டி ருபீஸ் வரும். Brown colour. So எல்லா கலர் ஷேட்லையுமே கொண்டு வந்திருக்கோம். நம்ம சாய்டெக்ஸில் பார்த்தீங்கன்னா வாட்ஸ்அப் குரூப்புமே இருக்குது. அதுலேயுமே நம்ம கலெக்ஷன்ஸ் வந்து அப்டேட் பண்ணிகிட்ருக்கோம். வேணுன்றவங்க அதில் போய் ஜாயின் பண்ணிக்கோங்க. ரொம்ப அழகான சாரீ. இதில் பார்த்தீங்கன்னா அழகான ஃப்ளவர் டிசைன் வச்சு வந்திருக்குங்க. ஸோ இப்போ நம்ம பார்க்குறது க்ரீன் கலர் சாரீங்க. அழகான மல்டி கலரில் வச்சுருக்கு. இது ஃப்ளவர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிங்க், எல்லோ இந்த மாதிரி டிசைன்ஸில் இருக்குது.
Saree பார்த்தீங்கன்னா ஃபுல் வியூ இந்த மாதிரி வரும். Saree ஃபுல்லுமே இந்த ஃப்ளவர் பேட்டர்ன் வச்சு வந்திருக்கும். ப்ளவுஸும் உங்களுக்கு இப்படி வருது. இதுதான் சாரியோட ப்ளவுஸ் போர்ஷன்ஸ். ஸோ இந்த saree பார்த்தீங்கன்னா three double nine with free ஷிப்பிங்கோடு கொடுத்துட்ருக்கோம். டூ saree எடுத்திங்கன்னா ஃப்ரீ ஷிப்பிங், சிங்கிள் saree எடுத்திங்கன்னா கண்டிப்பாக ஷிப்பிங் வரும். இன்றைக்கி கொண்டு வந்திருக்கிற இந்த பிராசோ கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருக்கான்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். எல்லாருமே வீடியோவை லைக் போட்டுட்டு பாருங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.